இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் நல்ல ஒரு அடக்கமான சுபாவம் உள்ளவங்களாக இருப்பாங்க. எல்லாவற்றையுமே ஒரு திறமசாலியாக செயல்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள நபர் அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தையுமே தன்னால் முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வேகத்தோட விவேகமாக செயல்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இயற்கையாகவே இந்த ஒரு பொறுமை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா நில ராசி, அதனால் ரொம்ப பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு பண்பு, மற்றவங்கெல்லாம் மெச்சுற அளவுக்கு நல்ல ஒரு நன்னடத்தை உள்ளவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப திறமைசாலிங்க. இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க கடினமான உழைப்பாளிகள். எளிதில் பொருள் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசியில் இந்த கன்னிராசி ஒன்று. நட்பு வட்டாரம் உங்களுக்கு கொஞ்சம் நிறையா இருக்கும். நிறைய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. இவங்களுக்கு பேச்சு சாதர்த்தியம் நிறைய வரும். இவங்களுடைய ஜாதகத்தில் புதன் சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படின்னா தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். மத்திய பருவத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்தை விட மத்திய பருவம் இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக அமையும். வாழ்வில் மத்திய பகுதி இவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சுகபோகமாக, நல்ல பேர், நல்ல ஒரு புகழோடு வாழக்கூடியவங்கள இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. மனதில் இருக்கிற விஷயங்களை அவங்க கிட்ட அதிகம் வந்து பகிர்ந்துக்க மாட்டாங்க. மற்றவங்க அதை அறிஞ்சிக்கலான்னு முயற்சி பண்ணால் கூட அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியில் காட்டிக்க மாட்டாங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நெருக்கமானவங்க கிட்ட ரொம்ப சகஜமாக பழகுவாங்க. மற்றபடி இந்த கன்னிராசி என்பர்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவங்களாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஒரு பெண் தெய்வமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண் தெய்வமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றத்தை இவங்க பார்க்கலாம். ஒரு 30-35 வயதுக்கு மேலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தோட அதிபதி வந்து புதன் பகவான். புதன் யாரும் மகாவிஷ்ணுவின் சொரூபம். அதாவது புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம். புரட்டாசி மாத சனிக்கிழமையில விரதம் இருந்து குலதெய்வத்துக்கும் பெருமாளையும் வழிபட்டோம் அப்படின்னா அந்த பெருமாளுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா புனிதமிக்க ஒரு மாதம் அப்படின்னா அந்த புரட்டாசி மாதத்தில் சொல்லலாம். சில முக்கியமான விரதங்களை இருந்து வழிபடுறது நல்ல பலனை பெற்றுத்தரும். இந்த புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அருகம்புல்ல வைத்து சிவபெருமானையும் விநாயகரையும் வழிபட்டால் குடும்பம் செழிக்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி முதல் 16 நாட்கள் லட்சுமி தேவியை வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களால் காலங்காலமாக வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று. நீங்களும் வழிபட்டு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அதோட கூட சனிக்கிழமையில பெருமாளை வழிபடுறதன் மூலிமா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் தாக்கங்கள் குறையும். நம்பிக்கையோட வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சரி, நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சூரியன் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் புதன் ஆட்சி உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். எடுக்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதற்கான சுணுக்கங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்களால் இந்த காலகட்டத்தில் சமாளிக்க முடியும். ஏன்னா எல்லா தடைகளுமே விலகக்கூடிய நேரம். அதனால் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். முன்னேற்றத்துக்கு தேவையான அனைத்து பண உதவிகளும் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் விரிவுபடுத்துங்க, நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலில் மேன்மை அடைவதற்கான அத்தனை வழிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலதிகாரியோட அன்பு ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனை, தேவையில்லாத இடர்பாடு இது எல்லாமே சரியாகி நல்ல ஒரு நெருக்கம், அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்ப விஷயங்களை மூன்றாவது நபரிடம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதோட கூட உங்களுடைய குடும்ப ரகசியங்களை மற்றவங்ககிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா மூன்றாவது நபரால் ஏதாவது பிரச்சனை வரும். உங்களுடைய எதிர்கால நலன் கருதி ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருங்க.
அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தலையிட வேண்டாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மனதுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவியோ அல்லது புதிய ஆர்டரோ இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலதிகாரியோட ஆதரவு, சக தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கன்னிராசி பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. வரவுக்கேற்ற செலவும் கூடவே இருக்கும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கடன் வாங்க வேண்டிய பிரச்சனை ஏற்படாது. எந்த ஒரு காரியத்தையுமே இறங்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்விக்காக நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சக மாணவர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியத்தை நீங்கள் முயற்சி பண்ணீங்களாலும் அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனம் மகிழ்கிற நல்ல விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய இல்லத்தில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கியெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொலைதூர பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதன் மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கும். நல்ல பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. எதெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சலாக இடையூறாக இருந்ததோ அது எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த பிரச்சனை தடைபட்டு நின்றுச்சுன்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கன்னிராசி அன்பர்கள் பெருமாளை வழிபட்டுடுவாங்க. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயமே உங்களுக்கு நன்மையாக அமையும். மனதில் இருக்கிற குழப்பங்களும் குறையும். நம்பிக்கையோட பெருமாளை சனிக்கிழமை தோறும் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். அதோடு கூட இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில விரதம் இருந்து தளிகை போடுறவங்க பச்சரிசி மாவில் விளக்கு போட்டு வழிபடுங்க. கண்டிப்பாக அந்த பெருமாளுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், இடர்பாடுகள் இது எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.